அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய செய்தி தபரானி என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மன் மஷா ஃபி ஹாஜதி அஹீஹி கான ஹைரல் லஹு மின் இஅ்திகாஃபிஹி அஷரன் சினீன. தன் சகோதரனின் தேவைக்காக வேண்டி ஒருவர் நடந்து சென்றால் அவருக்கு 10 ஆண்டுகள் பள்ளிவாசலில் தங்கியிருந்த இஅ்திகாஃப் இருந்த நன்மை கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். வமன் இஅ்தகஃப யௌமன் இப்திகா வஜ்ஹில்லாஹி தஆலா, அல்லாஹ்விற்காக வேண்டி ஒருவர் இஅ்திகாஃப் இருந்தால், அதாவது பள்ளிவாசலிலே தங்கியிருந்தால், ஜஅலல்லாஹு பைனஹு வ பைனன் நாரி ஸலாஸ ஹனாதிக, அவருக்கும் நரகத்திற்கும் இடையே 3 அகழிகள் தொலை தூரத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி விடுவார். குல்லு ஹந்தகின், ஒவ்வொரு அகழியின் தூரமாகிறது அபஅது மாபைனல் ஹாஃபிகைன், வானம் பூமிக்கு இடையே உள்ள தூரமாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, அடுத்தவரின் தேவையை நிறைவேற்றுவதற்காக, அவருக்கு உதவி செய்வதற்காக ஒருவர் நடந்து செல்வாரேயானால், அதாவது செல்வாரேயானால், அந்த உதவி செய்யக்கூடியவருக்கு 10 ஆண்டுகள் இஅ்திகாஃப் இருந்த நன்மை கிடைக்கும். இஅ்திகாஃப் என்று சொன்னால் அது ஒரு வணக்கம், பள்ளிவாசல்ல தங்கி இருத்தல். தங்கியிருப்பதின் நோக்கம் என்ன? அல்லாவை தியானம் செய்தல், அல்லாவை வணங்குதல், பாவ மன்னிப்புகள் தேடுதல். 10 ஆண்டுகள் ஒருவர் பள்ளிவாசலிலேயே தங்கியிருக்கின்றார். அவருடைய நோக்கம் என்ன? இறைவனை முழுமையாக நாம் வணக்க வழிபாடுகள் செய்ய வேண்டும் என்பதற்காக பள்ளியிலே தங்குகின்றார். ஒரு நாள் இஅ்திகாஃப் இருந்தாலேயே இஅ்திகாஃப் இருப்பவருக்கும் நரகத்திற்கும் இடையில் 3 அகழிகள் தூரத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி விடுவார். ஒரு அகழி என்பதாகிறது வானத்திற்கும் பூமிக்கும் இடைப்பட்ட தூரத்தை விட அதிகமான தூரம். அப்ப இவர் நரகத்திற்கு செல்லவே முடியாது. இந்த நன்மை அல்லாஹ் யாருக்கு கொடுக்கின்றான்? அடுத்தவருக்கு எவர் உதவி செய்கிறாரோ. ஆளை பார்ப்பது கூடாது, மொழியை பார்ப்பது கூடாது, மதத்தை பார்ப்பது கூடாது. உதவிக்காக நம்மை அழைக்கிறாரா, அவருக்காக நாம் உதவி செய்ய வேண்டும். அவர் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் பரவாயில்லை. இப்படி உதவி செய்தால் எவருக்கும் நரகத்திற்கும் இடையே கோடிக்கணக்கான மைல்கள் தூரத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி விடுவான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். அடுத்தவர்களுக்காக நாம் உதவி செய்தால் நமக்கு உதவி செய்வதற்கு அல்லாஹ் ஒருவரை ஏற்பாடு செய்வார். ஞாபகத்தில் வைப்போம். அடுத்தவருக்காக நாம் பாடுபடுவோம், பொதுநல சேவைகளை செய்வோம். அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.